எடப்பாடி முதல்வர், சீமான் துணை முதல்வர்னு ஆதவ் அர்ஜுனா அப்ப சொன்னப்ப, ஆனா இப்ப வந்து இப்படி மாத்தி பேசுறாருல. இப்ப கூட ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சுல, அவரும் புஸ்ஸி ஆனந்தும் பேசுற மாதிரி அவரை எடப்பாடியில ஒருமையில பேசி, இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன?
இல்லை, அது அவரை இது பண்ணிட்டாரு, கடைபிடித்தேன் கொள்வாருன்னு விஜய் பக்கம் யாருமே வரல. பலன் நிரூபிக்காத ஒருத்தரை யாரும் கூட்டணியில் சேர்க்கவும் மாட்டாங்க, அவர் தலைமையில் கூட்டணி அமைக்கவும் முடியாதுன்னு சொன்னேன். சிரஞ்சீவி கூட்டணி அமைக்க முடியல, பவன் கல்யாண் கூட்டணி அமைக்க முடியல, பவன் கல்யாண் பலன் நிரூபிக்காம கூட்டணிக்கு போக முடியல. பதினாலில் வந்தார், பத்தொம்போதில் தான் பத்தொம்போதில் பலத்தை நிரூபித்தார், இருபத்தி நாலில் கூட்டணிக்கு போனார். அதே மாதிரி விஜயகாந்த் பலத்தை நிரூபிச்சுட்டு தான் கூட்டணிக்கு போனார். நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தரை வச்சு அவர்கிட்ட பன்னெண்டு கோடியை கொடுத்து பலம் நிரூபிக்காதவருக்கு பலம் இருக்கும் பலம் இருக்குன்னு ரங்கராஜ் பாண்டே சொல்லிட்டாருன்னா எடப்பாடி ஒத்துக்குவாராத? ரங்கராஜ் பாண்டே பலம் நிரூபிக்காதவருக்கு பலம் இருக்குன்னு கற்பனையா பொய்யா இட்டு கட்டி உள்நோக்கத்தோட சொல்லிட்டாருன்னா சீமான் மேல வன்மம் காழ்ப்புணர்ச்சியும் அது மொழி அடிப்படையில் கூட ரங்கராஜ் பாண்டேக்கு இருக்கலாம்னு நான் கணக்கு போடுறேன். சொல்லிட்டாருன்னா அதை எடப்பாடி ஏற்றுக்குவாரா?